டால்பின் ஸ்விம்மிங் கிளப் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம். கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள டால்பின் ஸ்விம்மிங் கிளப் வருட வருடம் கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்தி வருவது வழக்கம். அதேபோல இந்த வருடமும் கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்தி வருகிறது. இந்த ஸ்விம்மிங் பயிற்சி முகாமானது ஈச்சனாரி டால்பின் ஸ்விம்மிங் கிளப், நேரு நகர் சாம்பியன் ஸ்கொயர், கருமத்தம்பட்டி AR sports academy, Sulur MDN heat Singh, Alanthurai mango hill resorts, Malumichampatti Vedanta academy, Gokulam park என பல்வேறு பகுதிகளில் கோடைக்கால பயிற்சி நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சியில் 5 வயது முதல் மாணவ மாணவிகள், ஆண்கள் பெண்கள் என அனைவரும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இதில் பேசிக் லெவல், அட்வான்ஸ் லெவல் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் அனுபவமுள்ள மகளிர் பயிற்சியாளர், ஆண் பயிற்சியாளர் என தனித்தனியாக மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். மேலும் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நல்ல ஒரு சாம்பியன் ஆவதற்கு உண்டான முயற்சியில் பயிற்சி எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இப்போ நம்ம டால்ஃபின் ஸ்விம்மிங் அகாடமிலேருந்து பேசுகிறோம் சார். இப்போ நம்ம இங்கே கோயம்புத்தூரில் வந்து வேரியஸ் பிளேஸில் வந்து ஒரு 17 பிளேசஸில் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போது அந்த நிறையா சில்ட்ரன்ஸ் நம்ம ஒரு 8 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கங்காட்டி எல்லா இடத்துலையும் நிறையா kids summer, regular class, weekend classes எல்லாம் போயிட்டுருக்கு. அது போக state meet, district meet yearly வந்து ஒரு 2 மீட் வந்து நடத்துகிறோம். நிறையா கிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா காம்படிஷன் போகிற அளவுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதனால் ஸ்கூல்ஸு நிறையா ஸ்கூல்ஸ் எல்லாமே கிளாஸஸ் வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதனால் இப்போ சம்மர் கேம்பில் வரவங்க பார்த்திங்கன்னா அது ஒரு 15 டேஸ்லேயே வந்து 100% வந்து எல்லாருமே லேர்ன் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை பொறுத்து ஒரு இடத்துல எடுக்கிறோன்னா ஒரு 3 கோச் 4 கோச் போட்டு வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் லேடி கோச் இருக்காங்க. அதே மாதிரி வாட்டர் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் குளோரின் வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் வராமையும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. வர பேரண்ட்டுக்கும் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எல்லாருமே வந்து ஸ்விம் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.